அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எல்லாம் இந்த தோட்டம் ஃபுல்லாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாக பத்ர் போர் நடந்த இடம். நம்ம இப்போ வந்து அங்கே தான் வந்திருக்கோம். பத்ர் போர் நடந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பள்ளிவாசல், இது வந்து பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து என்னென்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர் நடந்த அந்த சமயத்தில் டென்ட்டு போட்டு இருந்தது தான் இப்போ பள்ளிவாசல் கட்டி வச்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளத்தாக்கு ஃபுல்லாக இந்த பக்கம் பள்ளத்தாக்கு ஃபுல்லாக இந்த பக்கம் இருக்கிற ஃபுல்லாக போர் நடந்த இடம் பாரு.
அதுதான் மலக்குமார்கள் இறங்கிய மலையாம். நமக்கு உதவி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் இறக்குனான்னு சொல்லி நம்ம குர்ஆன்ல பாக்குறோம்ல, அந்த மலை தான் அது. இந்த பாக்குற இந்த பள்ளம் ஃபுல்லாவே போர்க்களம் தான். இந்த பள்ளம் ஃபுல்லா போர்க்களம் தான்.
இதுதான் அந்த பள்ளிவாசலுடைய உள்பக்கம். ரசூல்லா டென்ட் போட்டு வச்சுருந்தாங்கல்ல, அந்த டென்ட்டு போட்டிருந்த அந்த பள்ளிவாசலுடைய உள்பக்கம்.
இப்னுல் ஹாரிஸ், இந்த உபைதா இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் இங்க அடக்கம் செய்யப்படல, அவங்க இடையில அடக்கம் செய்ய போற வழியில அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து சஅத் இப்னு ஹைசமா ரலியல்லாஹு இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு, உமைர் இப்னுல் ஹிமாம் ரலியல்லாஹு அன்ஹு, யஸீத் இப்னுல் ஹாரிஸ், யஸீத் இப்னுல் ஹாரிஸ், முஅப்பித் இப்னுல் ஹாரிஸ், அவுஃப் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு தோட்டம் தெரியுது பாத்தீங்களா? இந்த தோட்டம் இருந்த இடத்துல தான் போரே நடந்துட்டு 4 ரக்காத் தொழுகை. ஜமாத்து போனோடனே நடக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்சவங்க ஜமாத்துல வந்து கலந்துக்குங்க, முடியாதவங்க தனியா தொழுதுட்டு பஸ் ஏறு.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.